வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா Mahindra five seven five D I Sarpanch series tractor with tractor செட்டோட சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடல், நாற்பத்தி ஐந்து ஹெச்பி வரும். இந்த வண்டி ஓடி இருக்கக்கூடிய ரன்னிங் ஹவர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நானூற்றி முப்பது மணி நேரம் ஓடி இருக்கு. சிங்கிள் ஓனர் வண்டிங்க. Power steering, oil brake, single clutch ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது. டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா நாலு டயருமே ஒரு ஐம்பது பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்குங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ்ன்னு பார்க்கும்போது டாப்பு, பம்பர், ஹூக் பெட் எல்லாமே ஃபுல் ஃபிட்டிங்ஸில் இருக்குங்க. வண்டி பார்த்தீங்கன்னா சொந்த ஓட்டுக்கு மட்டும் லைட்டாக சேறு ஓட்டியிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இந்த வண்டிக்கு புக் இருக்குது, இன்சூரன்ஸ் கிடையாது. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் எபோட் பேஜில் என்னுடைய காண்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். இந்த டிராக்டர் கூடவே பார்த்தீங்கன்னா ஹெவி ட்ரெய்லர் இருக்குங்க. நல்லா பார்த்தீங்கன்னா ஹெவியாக போட்டிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒன்பது கொத்து இருக்குது. இது மட்டும் இல்லாமல் கேஜிவிலும் சேல்ஸ்க்கு இருக்குங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்குது. இந்த வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா சிவகங்கை அருகில் தாங்க இருக்குது. இந்த டிராக்டர் செட்டுக்கு என்ன விலை சொல்லியிருக்காங்கன்னா எட்டு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் சொல்லியிருக்காங்க. இந்த விலை பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது கட்டாயம் அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது Mahindra five seven five D I Sarpanch series tractor இல்லை செட்டோட கேட்டிருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.